Hi friends, good morning. இன்றைக்கி வந்து நான் என்ன பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் அப்படின்னா, கேஸ் சேவ் பண்ணுறதுக்கு நான் என்னென்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு ஒன் டைம் என்ன ஆச்சுன்னா, எனக்கு வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்லேயே காலி ஆகிடுச்சு. ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு, எப்படி இப்படி ஆகும்? நாங்களும் வந்து அந்த சிலிண்டர் செக் பண்ணுறதுக்கு சில வேஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் யூடியூப்பில் போட்டு பார்த்துட்டு, அதாவது அந்த சிலிண்டர் மேலே நம்ம தண்ணியை ஊற்றணும். ஊற்றும் போது அந்த தண்ணி வந்து கொஞ்ச நேரம் பொறுத்து ட்ரை ஆயிரும். அப்படி ட்ரை ஆகும்போது ஏதாவது ஒரு இடத்துல அது அப்படியே ஈரமாகவே இருந்துச்சுன்னா கேஸ் இருக்குன்னு அர்த்தம். இல்லை ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா அங்கே கேஸ் இல்லைன்னு அர்த்தம். அதெல்லாம் கூட செஞ்சு பார்த்தோம். பட் வந்து கேஸ் இருக்கிற மாதிரி தெரியல, எப்படி அதுக்கு சான்ஸே இல்லையேன்னு. அப்புறம் தான் வந்து ஓகே, மேபி ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை நாங்களே ஏதாவது தப்பு பண்ணியிருக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் அப்படி ஆகவே கூடாதுன்னு ரொம்ப கேர்ஃபுல்லாக கேஸ் சேவிங் டிப்ஸ் எல்லாம் வந்து யூடியூப்பில் பார்த்த அப்புறம் எங்கள் சிஸ்டர்கிட்ட கேட்டு, அவங்க வந்து அவங்களுக்கு வந்து இண்டக்ஷன் வச்சுருக்கிறதுனால செவன்ட்டி டேஸ் ப்ளஸ் வருமா. ஸோ அவள் வந்து சில டிப்ஸ் எல்லாம் சொன்னான். சிம்மில் தான் வைக்கணும், நிறைய குக் பண்ணும்போது வந்து முடிஞ்ச வரையும் சிம்மில் வச்சு பண்ணணும், அப்புறம் மூடி வச்சு பண்ணணும், அதெல்லாம் சொன்னால் அதெல்லாம் தான் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ வந்து எனக்கு மினிமமே டூ மந்த்ஸ் வந்துடுது. டூ மந்த்ஸ்க்கு அப்புறம் எவ்வளோ வருதோ அது எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி வந்துட்டுருக்கு. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி டேஸ் அப்படி தான் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டூ மந்த்ஸே வருது. ஏன்னா வந்து நான் ரைஸ் அண்டு சுடுதண்ணி வந்து கண்டிப்பாக இண்டக்ஷனில் தான் வைக்கிறேன். அதே மாதிரி ரைஸ் வைக்கும் போதும் நான் வந்து வடிக்கிறதில்ல, குக்கரில் வைப்பேன். பட் வடிக்கிறவங்க கூட வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி இண்டக்ஷனில் வச்சா எனக்கு சேவ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் குக்கரில் வைக்கிறது கூட நான் இண்டக்ஷனில் தான் வைக்கிறேன். அப்புறம் வந்து வாட்டர், அப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி. ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஹில் குளிர் இருக்கிற இடத்துல இருக்கோம் இல்லையா, ராஞ்சி மாதிரி. ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து சுடுதண்ணி வச்சே ஆகணும். அது வந்து அந்த கெட்டில் யூஸ் பண்ணலாம், பட் அதை நான் ஒன்றும் வாங்கலை. மேபி ஃப்யூச்சரில் அது வாங்கினா எனக்கு தெரியும். பட் அதில் கூட நம்ம ஒவ்வொரு முறையும் திரும்பி திரும்பி காய வைக்க முடியாது. ஒரு முறை நம்ம காய வைக்கிறது சில்லுன்னு ஆயிடுச்சுன்னா திரும்பியும் நம்ம அதை சூடு பண்ண முடியாது. ஸோ இப்படியே வச்சுக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கோம், இதையே ஃபாலோ பண்ணிக்கலாமான்னு. ஸோ குடிக்கிறதே வந்து கம்ப்ளீட்டாக வந்து எல்லாருமே ஹாட் வாட்டர் தான். ஸோ அந்த தண்ணியவும் நான் வந்து இண்டக்ஷனில் தான் வைக்கிறேன். சம்டைம்ஸ் வந்து டூ டைம்ஸ் வைக்கிற மாதிரி இருக்கும், இல்லை சம்டைம்ஸ் பெரிய சைஸ் பாத்திரத்தில் ஒரு முறை, அப்புறம் சின்னதாக ஒரு முறை, அந்த மாதிரி ரெண்டு முறை வைக்கிற மாதிரியும் இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுருவோம். கொஞ்சம் தண்ணியை வந்து ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுருவோம். ஏன்னா அப்போ தான் வந்து நான் மீதி இருக்கிற தண்ணி வந்து கொஞ்சம் சில்லுன்னு ஆகிடும்ல கொஞ்ச நேரத்தில், அப்போ வந்து நான் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. பட் அந்த ஃப்ளாஸ்கில் இருக்கிறதும் காலி ஆகிடுச்சுன்னா எல்லாமே கம்ப்ளீட்டாக சில்லுன்னு இருக்கும். ஸோ அந்த டைமில் மறுபடியும் நீங்கள் கொஞ்சம் வச்சு தான் ஃப்ளாஸ்கில் வந்து கம்ப்ளீட்டாக மறுபடியும் யூஸ் பண்ணிக்கணும். இப்படி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அந்த தண்ணியவும் வந்து நான் இண்டக்ஷனில் தான் வைக்கிற மாதிரி பார்த்துக்கிறேன். அப்புறம் ரைஸு, இது இல்லாமல் சமைக்கிறதெல்லாம் எல்லாமே வந்து கேஸ் தான். ஸோ அதெல்லாம் வந்து இதில் பாத்திரம் சிலது வந்து செட் ஆகும், சிலது செட் ஆகாது. ஸோ சமைக்கிறது ஃபுல்லாகவே, குக்கிங் ஃபுல்லாகவே வந்து கேஸ் ஸ்டவ் தான்.
ஸோ நீங்கள் கேஸ் ஸ்டவ்வில் சமைக்கும் போது வேறு என்ன வேஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் ஏதாவது பொரியல் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொரியல் வந்து ஒரு ஹாஃப் குக் ஆயிருக்கும், இல்லை ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் குக் ஆகிடுச்சுன்னா நீங்கள் கொஞ்ச நேரம் என்ன பண்ணுறீங்க, ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. குக் பண்ணுறதுக்கே ஃபஸ்ட்டு நீங்கள் மூடி வைக்கணும். கொஞ்ச நேரம் நம்ம வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிட்டு, இப்போ இந்த பீன்ஸு, ஆர்கோஸ் இந்த மாதிரி ஹார்டான காயெல்லாம் செய்யும் போது, வெஜிடபிள்லாம் செய்யும் போது நம்ம மூடி வச்சு தான் செய்வோம் இல்லையா? அப்போவே வந்து நம்ம நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு முறை வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஊற்றி மூடி வச்சுருவீங்க இல்லையா? அப்புறம் நீங்கள் பாருங்கள், ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்துடுச்சு அப்படின்னு உங்களுக்கு கம் கம்ப்ளீட்டாக தெரியும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், மறுபடியும் வந்து அதை அப்போ உங்களுக்கு தெரியும் போது மறுபடியும் வந்து நீங்கள் அதை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே வச்சுருங்க. அதாவது ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு வச்சுருங்க. ஏன்னா அதுலேயே வந்து உங்களுக்கு டென் பர்சன்ட் குக் ஆகிடும். ஸோ டென் பர்சன்ட் குக் ஆகிடுச்சுன்னா மறுபடியும் நீங்கள் திறக்கும் போது உங்களுக்கே தெரியும், ஆ பரவாயில்லையே இது வந்து ஆல்ரெடி குக் ஆகிடுச்சுன்னு அப்படியே இறக்கிக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் இருந்துச்சுன்னா மறுபடியும் சிம்மில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சா சரியாக போயிடும். ஸோ இப்படி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நம்ம சேவ் பண்ணுறது நம்ம டெய்லி பொரியல் செய்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து கேஸ் சேஞ்ச் ஆகும். இந்த டிஃப்ரென்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி தான் சாம்பார் கூட. சாம்பார் வந்து நான் அந்த த்ரீ லிட்டர் குக்கரில் செய்வேன். அப்போ செய்யும் போது நம்ம வந்து அப்படியே கொதிக்க விடுறோம் சாம்பாரை. இந்த மாதிரி அவரைக்காய் ஆர் பீன்ஸு, முருங்கைக்காய் அதெல்லாம் செய்யும் போது ஒரே ஒரு விசில் போட்டு விட்டுருவேன். அதில் ஓகே. பட் வந்து விசில் போடாத காய், இப்போ கத்திரிக்காய் ஈஸியாக வெந்துடும் இல்லையா, அந்த காயெல்லாம் செய்யும் போது ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் இப்போ குக் ஆகணும் அப்படின்ற டைமில் நீங்கள் ஜஸ்ட்டு குக்கரை வந்து மூடி வச்சுருங்க, ஆஃப் பண்ணிவிட்டு. அதிலே அந்த உள்ளேயே வந்து அது கண்டிப்பாக குக் ஆகிடும். ஸோ நீங்கள் திறக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும். ஏன்னா நம்ம கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறதுனால அந்த வாம் அதுவே அதுக்கு வந்து குக் ஆகிறதுக்கு போதும். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு டென் மினிட்ஸ் சேவ் ஆகும். ஸோ அடிக்கடி சாம்பார் செய்யும் போது இதே மாதிரி தான் யூஸ்வலாக கடாயில் நீங்கள் செய்யும் போது லிட் போ லிட் போட்டு செய்கிற எதுவாக இருந்தாலும் ஒரு எயிட்டி பர்சன்ட் குக் ஆன அப்புறம் நிறுத்திட்டு மூடி வச்சு பாருங்கள், அதுலேயே வந்து ஒரு டென் பர்சன்ட் குக் ஆகிடும். ஸோ இப்படிலாம் தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். அப்புறம் மோஸ்ட்லி வந்து சிம்மில் வச்சு செய்யணும், ரொம்ப ஹையில் வச்சு செய்யாமல் மீடியம் ஃப்ளேம் ஆர் சிம் இப்படி வச்சு செய்யும் போதும் கேஸ் வந்து நம்மளுக்கு சேவ் ஆகும். அப்புறம் கீழே வந்து ஒரு முறையும் வந்து கீழேயும் வந்து ஆஃப் பண்ணிடுவேன் மோஸ்ட்லி. அதாவது இப்போ நடுவில் செஞ்சுட்டு இருக்கும் போது கிடையாது. இப்போ நான் குளிக்க போகிறேன் ஆர் வேறு ஏதாவது வேலை, ஒரு ஆஃப் அன் ஹவர் பிரேக் விட போகிறேன், ஆஃப் அன் ஹவர் நம்ம கிச்சனுக்கே வர மாட்டோம், அந்த டைம்லலாம் சிலிண்டரை வந்து கீழே ஆஃப் பண்ணிடுவேன். அதில் வந்து கேஸ் சேவ் ஆகுமா அப்படின்லாம் தெரியாது. பட் இது வந்து நல்லது. பட் வந்து ஏதோ ஒரு ஃபைவ் பர்சன்டாவது சேவ் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் யூஸ்வலாகவே கேஸை நீங்கள் பற்ற வைக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீழே ஆன் பண்ணியிருக்க மாட்டோம். பட் நம்ம வந்து இந்த லிட்டை திருப்பி பற்ற வைக்கும் போது ஃபஸ்ட்டு அது எரியும். அப்படின்னா என்ன அர்த்தம், அங்கே ஆல்ரெடி கொஞ்சம் கேஸ் இருக்குன்னு தானே அது அது வந்து மீனிங். ஸோ கேஸ் எப்படியும் கொஞ்சம் இருக்கும் நம்ம ஆஃப் பண்ணியிருந்தாலும். அதனால தான் வந்து கீழேயும் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஸோ இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறதுனால கண்டிப்பாக ஒரு டூ மந்த்ஸ் ப்ளஸ் வருது. இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் நீங்கள் புதுசாக ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட்டு நான் எனக்கு தெரிஞ்சது ஏதாவது ஷேர் பண்ணுறதுக்கு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. என் சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. வணக்கம், பாய்.